நடிகர் சிவக்குமார் வரைந்த ஓவியங்கள் அனைத்தும் கோல்டன் மொமெண்ட்ஸ் ஆஃப் சிவக்குமார் என்ற பெயரில் புத்தகமாக வெளியிடப்பட்டுள்ளது. நடிகர் சிவக்குமார் நாற்பது ஆண்டுகளாக வரைந்த ஓவியங்கள் சென்னையில் உள்ள லலித்கலா அகாடமியில் பொதுமக்களின் பார்வைக்காக முதன் முறையாக வைக்கப்பட்டுள்ளது. இன்று சிவக்குமாரின் எழுபத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது அனைத்து ஓவியங்கள் மற்றும் அவரது திரைத்துறை சாதனங்களை பற்றிய கோல்டன் மொமெண்ட்ஸ் ஆஃப் சிவக்குமார் என்ற பெயரில் புத்தகமாக வெளியிடப்பட்டது. சென்னை நட்சத்திர ஓட்டலில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிவக்குமாரின் மகன்களான நடிகர்கள் சூர்யா, கார்த்திக் உட்பட அவரது குடும்பத்தினர் பலர் கலந்து கொண்டனர். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு தான் சென்னை வந்ததற்கான நோக்கம் இன்றே நிறைவேறியுள்ளதாகவும் தனது ஓவியங்களை அடுத்த தலைமுறையினர் தெரிந்து கொள்ள முயற்சி செய்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் நியூஸ் செவன் தமிழிடம் நடிகர் சிவக்குமார் தெரிவித்தார்.
ஏழாயிரத்தி ஐநூறுரூவா செலவுக்குள்ளே ஏழு ஆண்டுகளில் வரைந்த ஓவியங்கள். அதாவது மிக குறைந்த தேவையோடு மிக உயர்ந்த லட்சியத்தோடு வாழ்ந்த அந்த வாழ்க்கை இனிமேல் கிடைக்காது. அதை வந்து இன்றைக்கி வந்து திரைப்படத்துறையில் சேர்ந்ததுனால எனக்கு ஒரு அறிமுகமும் ஒரு வசதியும், அதனால் கல்யாணம் பண்ணி அதனால் குழந்தைகள் பிறந்து அவங்களும் வசதியாக இருக்கிறதுனால தான் இதை வந்து திரும்ப பதிவு பண்ண முடிஞ்சுது. இப்போ நான் போனால் கூட ஒரு பத்து இருபது ஆண்டுக்கு பிறகு கூட அந்த புத்தகங்கள் வந்து நம்ம பேர் சொல்லலாம்.